சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா அவசர அவசரமாக உன் முன்னால் வந்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். அதுவும் சற்று கவனமான ஒரு விஷயம், உன்னால் எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதனை நீ நிச்சயமாக இப்பொழுது உன்னிடத்திலிருந்து என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்த பொழுதெல்லாம் உனக்கு மிகப்பெரிய அளவில் துன்பங்களை கொடுத்தது. உன்னை ஆட்டி படைத்த அந்த செய்தி நிகழ்ச்சி, அந்த செய்வினையின் இறுதி முடிவாக இந்த ஒரு உயிர் உன் இல்லத்தில் பிரியும் என்பதனை உன் சாயப்பா மிகுந்த மன வருத்தத்தோடு உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, சற்றென்று மனம் உடைந்து விடாதே, எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சரியாக கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்கலாம். உன்னுடைய வாழ்க்கை இந்த சாய்பாபாவின் கைக்குள் வந்து பல நாட்கள் ஆகிற்றல்லவா? என்ன நடந்தாலும் அதை இந்த சாயப்பா என்னுடைய ஆசைகளோடு தான் உனக்கு நடக்கிறதல்லவா? சில நேரங்களில் செய்வினையினுடைய வீரியங்கள் அதிகமாகும் பொழுது ஒரு உயிரிழப்பை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும். அது அந்த செய்வினையை செய்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை பொறுத்தது. செய்கின்றவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உன்னை பயமுறுத்த வேண்டும் என்று செய்திருந்தால் அது உனக்கு மிகப்பெரிய பாதிப்பினை கொடுத்திருக்காது. அதே நேரத்தில் எப்படியாவது உன்னை அழித்து தீர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அதை உனக்கு செய்திருப்பார்களே ஆனால் நிச்சயமாக இழப்பு வேறு வகை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எத்தனையோ விஷயங்கள் இப்படி உன் வாழ்க்கையில் மாறி மாறி உன்னை பதம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்தில் உன் சாயப்பா நான் தெரிந்து கொண்ட விஷயம் இதுதான். உன்னை அழிக்க இவர்கள் செய்த செய்வினை ஒரு உயிரை பழிவாங்கியே தீருகின்ற கட்டாயத்திற்கு வந்துவிட்டது. சாயப்பா என்ன செய்து கொண்டிருக்கின்றேன் என்று தானே நீ கேட்கின்றாய். சாயப்பாவை நம்பிதானே இருக்கின்றோம், அவரை தானே கையெடுத்து வணங்கி கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்பொழுது அவரால் நமக்கு எந்த பலனும் இல்லையா? அவரே ஒரு உயிர் பிரிய போகிறது என்று சர்வசாதாரணமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றாரே என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய யோசனைகள் சரியானதுதான். ஆனால் நான் எதனால் இந்த உயிர் பிரிய அனுமதி கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையினுடைய இல்லத்தில் ஒரு உயிர் பிரிவதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டாமா? சற்றென்று சாயப்பாவை சந்தேகிக்கலாமா? சற்றென்று உன் அப்பா என் மீது வருத்தப்படலாமா? சாயப்பா விட்டுவிடு, உன் அப்பா இந்த சூழ்நிலையிலும் உன்னை தவிர்க்க விட்டு விடுவேன். நான் என்ன, அது ஒரு பொழுதும் நடக்காது. நீயே நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் அதை நடத்துவதற்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் அல்லவா? இந்த நிலையில் நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. செய்வினைகளின் உடைய வீரியம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் அதிகமாக இருந்தது. ஏனென்றால் உனக்கு செய்வினைகள் செய்தவர்கள் பல நாள் பழி தீர்க்க உனக்கு செய்தது. உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு பல துன்பங்களை கொடுத்தவர்கள் நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வேதனைகளாக அனுபவிக்க வேண்டும் என்று அவர்கள் தான் முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையும் நடத்த விடாமல் அவர்கள் தான் மேலும் மேலும் உனக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது என்ன நடக்கும், எந்நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவிக்கின்ற பொழுதெல்லாம் உனக்கு இதை கொடுப்பேன் என்று சொல்லி அவர்கள் உனக்கு அத்தனை பிரச்சனைகளையும் உருவாக்கி கொடுத்தார்கள். என் குழந்தைக்கு இவர்களின் சூழ்ச்சிகளும் இவர்கள் செய்கின்ற விஷயங்களும் என்னவென்று தெரிந்துவிட்ட பிறகு இவர்களை விட்டு நீ விலகி இருக்கிறாய். ஆனால் அவர்கள் விடுவதாக இல்லை. உனக்கு செய்வினைகளை செய்தாவது உன் வாழ்க்கையை முடக்கிவிட வேண்டும் என்று பல லட்சங்களை செலவு செய்து உனக்கு செய்வினைகளை செய்து விட்டார்கள். இவ்வளவு செலவு செய்ய வேண்டிய அளவிற்கு நான் என்ன செய்தேன்? மனிதனை இன்று பார்க்கின்றவரை நாளை பார்க்க முடியவில்லை. இவர்கள் இவ்வளவு செலவு செய்து ஒருவரை அழிக்க நினைப்பதற்கு பதிலாக எத்தனையோ பேருக்கு இந்த பணத்தை வைத்து வாழ்க்கையை கொடுத்திருக்கலாமே என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? உன் சாயப்பா நானும் அதைத்தான் யோசிக்கிறேன். இப்படியெல்லாம் எதற்கு செய்ய வேண்டும்? இதனால் என்ன கிடைக்கப் போகிறது? இது அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதாவது நீ சிந்துகின்ற கண்ணீரும் உன் இல்லத்தில் ஏற்படுகின்ற இழப்பும் அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அப்படியானால் இவர்கள் மனிதராகவே மதிப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்பதுதான் பொருள். மனிதனாக இவர்களை ஒருபொழுதும் நாம் மதிக்கவே கூடாது. அடுத்தவர்களை அழிப்பதும், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தீமைகளை நடத்துவதும், அடுத்தவர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்குவதும் இவர்களின் வேலையாக இருக்கும்பொழுது இதற்கு ஒருபொழுதும் நாம் அனுமதி கொடுக்கக்கூடாது. சரி, செய்வினையை செய்து விட்டார்கள். இந்த சாயப்பா தான் உன் இல்லத்தின் வாசலில் நிற்கிறேன். என்னை தாண்டி அந்த செய்வினை உள்ளே நுழைய முடியாது. ஆனால் அது என்ன செய்கிறது தெரியுமா? என்னை கண்டு பயந்து சென்றது. மீண்டும் அங்கே இதான் சுற்றி சுற்றி வருகின்றது. பாவம், அதற்கென்ன தெரியும்? அதனை ஏவி விட்டு இருக்கிறார்கள். அது செய்ய வேண்டிய வேலையை செய்ய வந்திருக்கிறது. செய்து முடிக்காமல் போனால் அதனால் உயிர் வாழ முடியாது. அது எப்படியாவது அதை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று முன்னும் பின்னுமாக சுற்றி சுற்றி வருகின்றது. ஆனால் இதன் உச்சமாக உன்னுடைய இல்லத்தில் ஒரு உயிர் பிரிய வேண்டும் என்ற கட்டாயமான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ஒரு வாயில்லாத ஜீவன் அதற்குள் சிக்கிவிடப் போகிறது என்பதனைத்தான் உன் சாயப்பா உனக்கு சொல்கின்றேன். அதையும் உன் அப்பாவால் காப்பாற்ற முடியும். ஆனால் இது மேலும் மேலும் உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கும். யாரேனும் ஒருவரின் உயிரை பறிக்கின்ற அளவிற்கு வீரியத்தோடு வரும்பொழுது அதற்கு நாம் அனுமதி கொடுக்க கூடாதல்லவா? இது போன்ற ஒரு சிறு உயிர்கள் அதில் சென்று விட்டது என்றால் இனி எந்த காலத்திலும் எந்த செய்வினைகளும் உன்னுடைய இல்லத்தை நெருங்காதபடிக்கு அத்தனை பாதுகாப்பு உன்னை சுற்றி தானாகவே வந்துவிடும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்று விட்டது என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலத்தான் உனக்கு உன் உயிருக்கு வந்த வினை ஒரு சிறு உயிருக்கு போய் சேர்ந்தது என்று சொல்கின்ற அளவிற்கு அர்த்தத்தோடு அது முடிந்துவிடும். அதுவும் நன்றாக இருக்கின்றவர்களுக்கு நடக்காது. அவருக்கும் ஏதாவது நோய்வாய்ப்பட்டு வேதனைப்பட்டு இன்று ஒரு நாளையோ என்று உயிர் வாழ்வதை செய்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த செய்வினை அந்த உயிரை தாக்கும் என்பதனையும் மறந்து விடாதே. அதற்கு முன்னால் எப்படி இருந்தாலும் அதற்கு இந்த சாயப்பா நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதும் உண்மை. அதனால் சாயப்பா அதுவும் உயிர்தானே, அதை நீ எப்படி உயிர் போவதற்கு சம்மதம் தெரிவித்தாய் என்று சொல்லாதே. என் அன்பு குழந்தையே, எல்லா நிலையையும் உணர்ந்து எல்லா சூழ்நிலையும் புரிந்து எப்பொழுதும் எதை எந்த நேரத்தில் நடத்த வேண்டுமோ அந்த நேரத்தில் இந்த சாயப்பா நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். தானாகவே இது போன்ற பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கை நடந்திருக்கின்றது. இது இன்று நடப்பதல்ல, பல காலமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பயமுறுத்தி கொண்டு தான் இருக்கின்றது. செய்வினை என்ற ஒன்று முதலில் இருக்கிறதா இல்லையா என்பது இங்கு பலருக்குமான கேள்வி. அது நீ ஏற்றுக்கொண்டால் இருக்கிறது, நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது இல்லை. இதுதான் உண்மை. ஏனென்றால் தெய்வங்கள் துணை நிற்கின்ற பொழுது உன் இல்லத்தின் வாசலை தாண்டி எந்த ஒரு தீய விஷயங்களும் உள்ளே நுழைய முடியாது. ஒருவேளை தெய்வத்தின் அன்பை பெறாமல் எப்பொழுதும் தவறுகள் மட்டுமே அந்த இல்லத்தில் நடக்குமானால் அவர்களுக்கு தெரியுமல்லவா நமக்கு தெய்வம் துணை இல்லை என்று. அப்படியானால் யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. அப்பேற்பட்டவர்களுக்கு தெய்வம் துணை இல்லாத பொழுது செய்வினைகள் இருக்கிறது என்று தானே அர்த்தம். சரி, என் குழந்தைக்கு இன்று சாயப்பா சொல்ல வந்த விஷயம் என்னவென்று புரிந்து விட்டதல்லவா? இந்த சாயப்பா உனக்கு எந்த விஷயத்தை சொல்லிக் கொடுத்தேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு இது போன்ற விஷயங்களுக்காக பயப்படாதே. அப்படி ஒரு உயிர் போகின்ற அளவிற்கு செய்வினைகள் இருந்தாலும் கூட அது இப்படி சாதாரணமாக சென்றுவிடும். அதுவும் எடுக்கின்ற உயிரையும் பெரிதாக வதைக்காமல் அது அப்படியே சென்றுவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உன்னுடைய நல்ல மனசுக்கு நல்ல ம நல்லதாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.